கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் ஏற்றுக்கொள்ளுகிற சாட்சி மனுஷருடைய சாட்சி அல்ல, நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்காகவே இவைகளை சொல்லுகிறேன். ஆண்டவர் தன்னை குறித்து ஒரு சாட்சி சொல்லுகிறார். நான் ஏற்றுக்கொள்ளுகிற சாட்சி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மனிதருடைய சாட்சி அல்ல. அது என்ன சாட்சி? நான் சுயமா ஒன்றும் பேச மாட்டேன், எனக்கு சித்தமானதை நான் தேட மாட்டேன், என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறேன். என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தால் அது மெய்யா இருக்காது, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர் ஒருவர் இருக்கிறாரு, அதனால அந்த சாட்சி தான் மெய்யென்று இருக்கிறேன். இப்ப நிறைய நேரங்கள்ல ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கிடணும். இன்னைக்கு நிறைய நேரங்களில் நாம சுயமா சில காரியங்களை பேசுறோம், செய்ய ஆரம்பிச்சிருந்தோம். நாம செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் தேவனுடைய விருப்பத்தின்படி இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தேவ சித்தத்தின்படி இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப நான் ஆண்டவரோடு கூட நெருக்கமாக நம்ம வாழும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆச்சரியமான அதை சொல்றார், நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்காகவே இவைகளை சொல்லுகிறேன். காரணம் என்ன? ஆண்டவருடைய செயல்பாடுகள் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு வசதியானதாகவே இருக்கும். அவர் நமக்கு ஒரு நல்ல மாதிரியை வைத்து போயிருக்கிறார். அவர் ஒரு சாட்சியாக வாழ்ந்தவர். அதனாலதான் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுதுன்னு சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சிந்தை நம்ம வந்துச்சுன்னா நாம் ரட்சிக்கப்படக்கூடிய வாய்ப்பை பெற்றுக்கொள்கிறோம். அவரால் நாம் மீட்கப்படுகிறோம், அவரால் நாம் காக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட பாக்கியமுள்ள வாழ்வை ஆண்டவர் நமக்கு கிருபையாக தந்திருக்கிறார். முந்தின வசனத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் யோவானிடத்தில் ஆள் அனுப்பி விசாரித்தீர்கள். ஏன்னா அந்த நாட்களில் இயேசு கிறிஸ்துவை குறித்தவர்கள் நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை. நீங்க விசாரிச்சீங்க. அதனாலதான் அவர் சொல்றாரு, நானே சொல்ல மாட்டேன், நான் ஏற்றுக்கொள்கிற சாட்சி மனிதனுடைய சாட்சி அல்ல. அப்ப நம்மை குறித்தும் மனிதர்கள் சொல்லுகிற கூடிய சாட்சியை விட ஆண்டவர் சாட்சி பகரக்கூடிய வாழ்க்கை நம்மகிட்ட இருக்கணும். நல்ல ஆண்டவரே, உம்மால் நாங்கள் சாட்சி பகர்கின்றவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டி அருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.